அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். அதாவது வந்து ஜோதிடரிடம் வந்து எல்லாரும் வந்து ஒரு சிரமங்கள் வந்துவிட்டால் கேட்கக்கூடிய கேள்வி, எங்களுக்கு யாராவது செய்வினை வச்சுருக்காங்களா, செய்வினை வச்சுருக்காங்களான்னு கேட்பாங்க. என்னை பொறுத்தவரை மேக்ஸிமம் என்ன செய்வினையை பற்றி பேச விட மாட்டேன். என்ன காரணம்னா, அந்த சப்ஜெக்டுக்குள்ளே போனால் வந்து அதே பைத்தியமாக்கிடும். இப்போ நம்ம வந்து என்ன சொல்கிறோன்னா வந்து இந்த செய்வினை தோஷத்தை வந்து சில பேர் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா இதே தொழிலாக இருக்கிறார். செய்வினை என்பது உண்டு, அது எப்போ வேலை செய்யும் அப்படிங்கிறது வந்து உடனே வேலை செய்யாது. நமக்கு கெட்ட காலம் நடக்கும்போது வந்து அடித்து தள்ளிடும். அப்போ வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து இந்த செய்வினை பயம் நீங்குவதற்கு நான் ஒரு வழி சொல்கிறேன். செய்வினை பயம் நீங்குவதற்கு ஒரு வழி. இந்த செய்வினை பயம் நீங்குவதற்கு யாரை வழிபாடு பண்ணணும்? யாரை வழிபாடு பண்ணணும்னா காளி தேவி வழிபாடு தான் செய்வினை பயம் நீங்குவதற்கு நீங்கள் வழிபாடு பண்ணணும். அப்போ காளி தேவி அப்படின்னா காளியம்மன் கோவில் அல்லது துர்க்கை, காளி அல்லது துர்க்கை சிம்ம வாகனத்தில் போய் உட்கார்ந்திருக்க வேண்டும். அப்போ என்ன செய்யணும்னா, அன்னைக்கு இப்போ எல்லாருக்குமே ஒரு மனபயம் உண்டு. நமக்கு யாராவது செய்வனை வச்சுருப்பாங்களா, செய்வனை வச்சுருப்பாங்களா, அதே ஃபீலிங்கில் நிறைய பேர் இருப்பாங்க. இன்றைக்கும் இவ்வளவு கல்வி விழிப்புணர்ச்சி எல்லாம் ஏற்பட்டு இருக்கிற இந்த காலத்திலும் படித்தவர்கள் கூட என்ன கேட்குறாங்க தெரியுமா? நமக்கு யாராவது பண்ணியிருப்பாங்களோ அப்படிங்கிற ஒரு டவுட் வந்து அந்த மாயை என்று சொல்லக்கூடிய மாயை, அந்த மாயை என்று சொல்லக்கூடிய புதன் இருக்கார்ல, அவர் தான் இந்த மாதிரி சிந்தனையை தூண்டுவார், சிந்தனையை தூண்டிடுவார். அப்போ நீங்கள் என்ன செய்யணும்னா, சனிக்கிழமை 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 நெற்றியில் வந்து என்ன சொன்னால் கருப்பு திலகமிட்டு கருப்பு பொட்டு வச்சுக்கிறோம். கருப்பு பொட்டு வச்சுட்டு முடிஞ்ச வரைக்கும் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து காளி கோயிலுக்கு காளி கோயிலுக்கு போகணும். அப்போ காளி கோயிலுக்கு போய் வந்து என்ன செய்யணும் அப்படின்னா, முடிஞ்ச வரைக்கும் வந்து என்ன சொன்னோன்னா, எப்பயுமே தெய்வங்களை போய் பார்க்க போகும்போது சும்மா போகக்கூடாது. பெண் பெண் அல்லவா? ஒரு பெண்ணை நம்ம வீட்டில் வந்து பார்த்தோன்னு என்ன என்ன செய் என்ன செய்வோம்? வீட்டுக்கு வந்தவங்களுக்கு இத்தனைக்கான குங்குமம் எடுத்து கொடுப்போம். அப்போ காளி தேவியை வந்து பார்க்க நாம் கருப்பு நெற்றியில் கருப்பு திலகமிட்டு போனால் அவளுக்கும் நமக்கு ஒரு தொடர்பு வந்துடும். எந்த உலகத்திலையுமே கருப்பு ட்ரெஸ்ஸு போட்டு பாருங்கள், அப்படியே வந்து அட்ராக்டிவ் எல்லாத்தையும் இழுத்துரும், இழுக்கும். எந்த இதை இழுப்பதற்கு கருப்பு ட்ரெஸ் போடணும்னு ஒரு கணக்கு இருக்குது. குதிரையை இழுக்கிறதுக்கும் கருப்பு கருப்பு ட்ரெஸ் போடலாம், அது நன்மையாகும். கழுதை இழுக்கிறதுக்கு போய் வந்து என்ன கருப்பு ட்ரெஸ் போட்டேன்னா இழுத்துரும். நெகட்டிவ் என்பது கழுதை, பாசிட்டிவ் என்பது குதிரை. அப்போ அழுக்கு துணி சுமப்பதை வந்து நீங்கள் வந்து எப்பயுமே விரும்பாதீங்க. அதனால் கருப்பு ட்ரெஸ்ஸு இறந்த வீடுகளுக்கு தயவு செய்து போட்டு போகாதீங்க. ஏற்கனவே அங்கே அந்த இறந்த பிணத்தோடைய நெகட்டிவ் ஆஃப் வியூகம் அல்லோகலப்பட்டுக்கிட்டு இருக்கோம், அல்லோகலப்பட்டுக்கிட்டு இருக்கோம். இவன் போனவொடனே என்ன சொல்கிறான்னா அப்படியே ரெஃப்ளெக்ஷன் ஆயிரும். நாம் துக்கம் என்று சொல்லி வந்து என்ன சொல், துக்கத்தை நீங்கள் உங்களை யாரும் துக்கத்தை கொண்டாட வேண்டாம்லாம் சொல்லலை. கருப்பு ட்ரெஸ் வந்து என்ன சொன்னான்னா ஈர்க்கக்கூடிய சக்தி உடையது, நெகட்டிவ். வெள்ளை துணி இருக்குது பார்த்தீங்களா, வெள்ளை ட்ரெஸ் போட்டு, வெள்ளை ட்ரெஸ்ஸு நீங்கள் என்ன நினைப்பீங்க, செத்த வீட்டுக்கு எப்படியா வெள்ளை ட்ரெஸ்ஸு போட்டு போகணும், உனக்கு நெகட்டிவ் உன் மேலே படக்கூடாது. வெண்மை என்ன செய்யும் தெரியுமா? நெகட்டிவ் உள்ளே நுழைய விடாது, நுழையவே விடாது. எதற்கு மருத்துவர்கள் வந்து என்ன சொன்னாங்கன்னா வெள்ளை ட்ரெஸ் போட்டாங்க, ஏன் வேறு ட்ரெஸ் போட்டிருக்க வேண்டாம், போட்டிருக்கக்கூடாதா? வெள்ளை ட்ரெஸ் போட்டதுக்கு காரணம் நோயாளியோடைய நெகட்டிவ் ரெஃப்ளெக்ஷனை இந்த வெள்ளை துணி ஈர்க்காது. இந்த உண்மையை புரிஞ்சுக்கிடுங்க. கருப்பு துணி நெகட்டிவை இழுத்துரும், வெள்ளை துணி வந்து நெகட்டிவை இழுக்காது. அதனால தான் அவங்க செவிலியர்கள் வெள்ளை சேலை கட்டுவதற்கும், டாக்டர் வந்து வெள்ளை கோட்டு போட்டு போடுவதற்கும், ஸ்டாஃப் நர்ஸ் வந்து தங்களுடைய உடுப்பில் வந்து தலையில் இருக்கிற தொப்பி முதல் கொண்டு வெள்ளை வைத்ததற்கு காரணம் நம்ம முட்டா முன்னோர்கள் கோமாளிகள் அல்ல, அறிவாளிகள். அவர்கள் இது எதுக்கு இப்படி தான் வைக்கணும்னு ஒரு கணக்கு வச்சாங்க. அதனால் காளி தேவியுடைய கடாட்சத்தை வாங்குவதற்கு நம்ம கருப்பு திலகம் வச்சு போனீங்கன்னா அந்த அம்மா என்ன வேணும்னு கேட்டுரும். அந்த அம்மாவுக்கு தேவை இத்தனைக்கான பூ.
என்ன பூனாலும் வாங்கிட்டு போங்க, சரிங்க. ஆனால் குங்கும டப்பா வாங்கிட்டு போங்க. வாங்கிட்டு போய் வச்சு என்ன சொன்னோன்னா சுற்றி நல்லா கும்பிட்டுட்டு, எனக்கு செய்வினை சார்ந்த பயம் இருக்கிறது, அப்படி யாரும் செய்தால் எனக்கு அது எந்தவித பாதிப்பு தன்மையில் வரக்கூடாது என்று நீங்கள் கும்பிட்டுட்டு வந்துருங்க. இதை சனிக்கிழமை சனிக்கிழமை எந்த ஒரு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் நீங்கள் செய்கிறீர்களோ அவர்களுக்கு செய்வினை சார்ந்த விஷயத்தில் ஏற்படக்கூடிய மரண பயமும் பீதியும் கஷ்டமும் மன நடுக்கமும் கண்டிப்பாக போயிடும். இது அற்புதமான ஒரு சொல்யூஷன். அதற்கடுத்து புதன்கிழமை புதன்கிழமை கிருஷ்ணன் கோயிலுக்கு போங்க. ஒரு வாரம் சனிக்கிழமை நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா காளி தேவியை பார்க்க போனீர்கள் என்று சொன்னால், மறுவாரம் புதன்கிழமை நீங்கள் கிருஷ்ண பகவானை பார்க்க போகும்போது நீங்கள் இந்த போட்டெல்லாம் வைக்க வேண்டாம், அதெல்லாம் வைக்க வேண்டாம். நீங்கள் நார்மலாக வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சின்ன நாமம் வேணால் போட்டுக்கலாம். போய் செவ்வரளி சாரி துளசி மாலை வாங்கி போட்டு நீட்டாக வந்து ஒரு ஐம்பது பச்சை கற்பூரம் அங்கே வாங்கி கொடுத்துட்டு மாய கண்ணனை வந்து நீங்கள் வழிபாடு செய்வி செய்துவிட்டு வந்தீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு எவன் செய்வனை பண்ணுனா அப்படிங்கிறத கண்ணார காட்டி கொடுத்துருவான். உங்க செய்வனை பண்ணது யாரு அப்படிங்கிற மாயக்கண்ணன் வந்து கண்டிப்பாக காட்டி கொடுத்துருவார். ஏன்னா அவருக்கு அந்த பவர் உண்டு. செய்வினை தோஷத்தால் வருகின்ற இழப்பீடுகளை வந்து சரி செய்து கொடுக்கக்கூடிய சக்தி வந்து காளி தேவிக்கு உண்டு. ஆனால் சனிக்கிழமை கருப்பு திலகமிட்டு வழிபாடு பண்ணணும். ஆனால் மாயக்கிருஷ்ணனை இப்போ கிருஷ்ணன் கோயிலெல்லாம் ரொம்ப பெரும்பாலும் நிறையா இல்லை. உங்களுக்கு அப்படி ஒரு நிலை இருந்தால் நீங்கள் தேடி பிடிச்சு வச்சுக்கிடுங்க. வாரத்தில் ஒரு நாள் புதன்கிழமை நீங்கள் போகணும். நல்லா நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து வஸ்திரங்களை பற்றியெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. கொஞ்சம் நாமம் மட்டும் என்ன சொல்கிறேன்னா லைட்டாக போட்டுட்டு போங்க. போட்டுட்டு போ போட்டு போனீங்கன்னா போய் போகும்போது ஒரு துளசி மாலை வாங்கி போட்டு துளசி மாலை வாங்கி போட்டு என்ன சொல்கிறான்னா வந்து தீபம் ஏற்றினாலும் சரி ஏற்றலைனாலும் சரி ஒரு நூறு கிராமோ ஐம்பது கிராம் பச்சை கற்பூரம் அங்கே வாங்கி கொடுத்து விட்டு அங்கே ஒரு இருபத்தி நாலு நிமிஷம் வந்து நிம்மதியாக உட்கார்ந்து ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே, இவ்வளோ தான். இதை உங்களால் முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ சொல்ல முடியுமோ சொல்லிவிட்டு ரொம்ப ஃப்ரீயாக சாமி கும்பிட்டுட்டு வந்துடுங்க. உங்களுக்கு செய்வனை செய்தவர் யார் என்று காட்டி கொடுத்து மாயக்கண்ணன் உறுதியாக காட்டி கொடுப்பார்.
அவரால் மட்டும்தான் இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண முடியும். இல்லை என்று சொன்னால் தீர்வு காண முடியாது. இதில் வந்து இந்த ரெண்டு தெய்வத்திட்டையும் தான் என்ன சொல்கிறான்னா, செய்வினையை வந்து முடக்கக்கூடிய சக்தியும் செய்வினை செய்தவரை காட்டி கொடுக்க சக்தியும் இந்த ரெண்டு பேர்கிட்ட தான் உண்டு. ஒரு ஆளை சனிக்கிழமை பிடிக்கணும், ஒரு ஆளை புதன்கிழமை பிடிக்கணும். இப்படி பிடிச்சி வந்து என்ன சொல்கிறான்னா, உங்களுடைய மன பயத்தை நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக போய்க்கிடுங்க. எந்த வித பிரச்சனையும் கண்டிப்பாக கிடையாது. அதனால் வந்து என்ன சொல்கிறான்னா, இதுக்கு இவ்வளவு தூரம் ஒரு அற்புதமான இந்த விஷயம் இன்றைக்கி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. இதில் இனிமேல் நீங்கள் எல்லோரும் என்ன சொல்கிறான்னா, இந்த குழப்பத்தை வந்து செய்வினை போக்குவரத்து என்று சொல்லக்கூடிய குழப்பத்தை இனிமேல் விட்டு விட்டு இந்த வழிபாடை மட்டும் செய்யுங்கள். கண்டிப்பாக செய்வினையால் ஏற்பட்ட தோஷம் விலகி பயம் நீங்கி நீங்குவதற்கு காளி தேவியும் மாயக்கண்ணனையும், காளி தேவியை சனிக்கிழமையிலும் மாயக்கண்ணனை புதன்கிழமையிலும் வழிபாடு பண்ணி உங்களுடைய கஷ்டங்களை போக்கிக் கொள்ளுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதி ராகவன் ஜெய் பாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.